பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் பிரகதி முன்முயற்சியின் மூலம் நங்கல் அணை தல்வாரா புதிய அகல ரயில் பாதை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
இந்திய ரயில்வேயின் பல திட்டங்கள் தண்டவாளத்தின் ரயில்களின் அதிவேகத்தைப் போலவே விரைவாகவும் முடிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் சில பிரச்சனைகள் காரணமாக நீண்ட காலமாக முடங்கி கிடந்த பல திட்டங்களும் இருந்தன. அவற்றில் ஒன்றுதான் நங்கல் அணை தல்வாரா புதிய அகல ரயில் பாதை திட்டம். இது பல ஆண்டுகளாக முடங்கி கிடந்தது. பின்னர் இந்த திட்டம் பிரதமர் நரேந்திர மோடியின் பிரகதி போர்ட்டலின் கீழ் கொண்டு வரப்பட்டது. தல்வராவிலிருந்து நங்கல் வரையிலான இந்த திட்டத்திற்கு நீண்ட காலமாகவே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை விரைந்து முடித்து பொதுமக்களுக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே பிரதமரின் தற்போதைய தொலைநோக்கு பார்வையாகும். இது ஹோஷியார்பூர் மக்களுக்கு பயனளிக்கும். மேலும் ஹோஷியார்பூர் மட்டுமல்லாமல் இமாச்சல பிரதேசம் மற்றும் பஞ்சாப் மாநிலங்களின் இணைப்பையும் மேம்படுத்தும். மொத்தம் 84 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த ரயில் பாதையில் முக்கேரியா தல்வராவின் 29 கிலோமீட்டர் பக்கவாட்டு பாதையும் அடங்கும். அங்கீகரிக்கப்பட்ட இந்த திட்டத்தின் மொத்த செலவு சுமார் 2018 கோடியாகும். இதுவரை 82% பணிகள் நிறைவடைந்துள்ளன. இந்த திட்டத்தை டிசம்பர் 2027க்குள் முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தடையில்லா சான்றிதழ்களுக்கு நாங்கள் ஒரு படிவத்தை நிரப்ப வேண்டும். மேலும் ஆவணங்கள் சேகரிக்கப்பட வேண்டிய இடங்களில் நாங்கள் அவற்றுக்கு முன்னுரிமை அடிப்படையில் செயல்படுகிறோம். ஏனெனில் இது ஒரு தேசிய திட்டம். இந்த திட்டத்திற்கு மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த திட்டத்தை மேம்படுத்தும் பொழுது, இந்த திட்டத்தை செயல்படுத்தும் பொழுது மொத்தம் 20 முக்கிய சவால்கள் எழுந்தன. நிலம் கையகப்படுத்துதல், இழப்பீடு வழங்குதல் மற்றும் வனத்துறை அனுமதி தொடர்பானவையே மிகவும் கடுமையான தடைகளாக இருந்தன. இவை பிரகதி போர்ட்டல் மூலம் மறு ஆய்விற்கு கொண்டு வரப்பட்டன. ஜூன் மற்றும் செப்டம்பர் 2025 பிரதமரால் தலைமை தாங்கப்பட்ட பிரகதி கூட்டங்களில் இந்த திட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டது. பிரதமர் இதை ஒரு மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்ததாக விவாதித்தார். மேலும் அனைத்து வழக்குகளும் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் முடிக்கப்பட வேண்டும் என்பது தெளிவான அறிவுறுத்தல்களை வழங்கினார். இந்தியாவில் ரயில்வேயை இயக்குவதற்கு பிரதமர் எடுத்துள்ள தொலைநோக்கு பார்வையின்படி நங்கலிலிருந்து தல்வாரா வழியாக முக்கேரியா வரை வரவிருக்கும் இந்த ரயில் பாதைக்கான பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருகின்றன. அனைவருடனும் அனைவருக்கும் வளர்ச்சி என்ற கருத்தில் ஒட்டுமொத்த நாடும் அவருக்கு பின்னால் நிற்கிறது என்பதற்காக நான் நரேந்திர மோடி பாய் ஜி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். இது நிறைவடைந்ததன் மூலம் அம்பாலா, ஜலந்தர், பதான்கோட், ஜம்மு போன்ற மிகவும் பரபரப்பான ரயில் வழித்தடங்களில் உள்ள அழுத்தம் குறையும். மேலும் பாதுகாப்பு படைகளின் போக்குவரத்து மற்றும் தளவாட இயக்கமும் வலுப்பெறும். பிரகதி போன்ற தளம் வழியாக மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே சிறந்த ஒருங்கிணைப்பு பல ஆண்டுகளாக முடங்கி கிடந்த திட்டங்களுக்கு ஒரு புதிய திசையும் உத்வேகத்தையும் அளிக்க முடியும் என்பதற்கு நங்கல் அணை தல்வாரா ரயில் திட்டம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இது இணைப்பு, பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு தீர்க்கமானதாக அமைகிறது.